அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் 1 ஒரிஜினல் லாவ்கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு 077 91 400 72.
இந்திய வெளியுறவு அமைச்சருடைய வருகை தொடர்பான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அவருடைய வருகையினுடைய நோக்கம் பற்றி வினவப்பட்டது. இது இலங்கையும் இந்தியாவும் உங்களுக்கு தெரியும், அண்மையில் இருக்கக்கூடிய நாடுகள் சம்பிரதாயபூர்வமான தொடர்புகளை பேணுகின்ற ஒரு விடயமாக இந்த வருகை காணப்பட்டிருக்கின்றது. இதன் போது பல்வேறு வகையான சாதகங்கள் இலங்கைக்கு கிடைக்கப்பெற்றது. இந்திய ஜனாதிபதி இந்திய பிரதமரை இலங்கைக்கு வருமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் அழைப்பு விடுத்ததாகவும், அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், அதாவது எங்களுடைய நாட்டு ஜனாதிபதி அவர்களை இந்தியாவுக்கு வருமாறு இதன் போது இந்திய வெளியுறவு அமைச்சர் அழைப்பு விடுத்ததாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. வடக்கு மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாக குறிப்பிடப்பட்டது. குறிப்பாக தென்னிந்திய ட்ரோலர் படகுகளுடைய தாக்கம் அல்லது வருகை காரணமாக இலங்கை மீனவர்கள் பாதிக்கப்பட்டது. அதே போன்று எல்லை பிரதேசத்திலே இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுகின்ற விவகாரம் தொடர்பாக ஆறாவது கூட்டத்தொடரை நடத்துவதற்குரிய தீர்மானமும் எட்டப்பட்டதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அதே போன்று இருதரப்பு கடன் தொடர்பில் இணக்கமும், ISB கடன் தொடர்பான சாதக தன்மைகள், மகாபோதி அமைப்பு, அதே போன்று அநாகரிக தர்மபால மன்றம் போன்றவற்றில் காணப்படுகின்ற அந்த பிரச்சனை, நிதி ஏற்பாடுகளை வழங்குவதற்குரிய விடயங்கள் தொடர்பாகவும் இதன் போது கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. பௌத்த வணக்கஸ்தலங்களுக்கு இந்தியாவினால் வழங்கப்படுகின்ற சோலா பேனல் திட்டம் தற்பொழுது அவ்வாறே நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட பட்டியலில் எந்த விதமான மாற்றமும் கிடைக்கப்பெறவில்லை, மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை என்றும் ஏனைய வணக்கஸ்தலங்களுக்கும் அந்த சோலா பேனல் திட்டத்தை வழங்குவதற்குரிய விடயம் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அடுத்ததாக IMF தொடர்பாக எந்த விதமான, அதாவது எண்ணக்கரு IMF தொடர்பில் எண்ணக்கரு அடிப்படையிலான கலந்துரையாடல்கள் தான் இடம்பெற்றதாகவும், ஆழமான அல்லது விரிவான கலந்துரையாடல்கள் எதிர்வருகின்ற காலங்களில் நடத்தப்பட இருப்பதாகவும் அவர் இதன் போது தெரிவித்திருந்தார். அதானி ப்ரொஜெக்ட் தொடர்பாக கதைக்கப்பட்டது. உண்மையிலே அந்த நன்மையா தீமையா போன்ற விடயங்கள் கலந்தாலோசிக்கப்படும் என்றும், அது தொடர்பான வழக்கு ஒன்றும் நடைமுறையில் காணப்படுவதாகவும், எந்த விடயத்தையும் கலந்துரையாடி அதன் பின்னர் சாதக பாதக நிலவரங்களை அவதானித்த பின்னர் தான் அது தொடர்பான தீர்மானம் எட்டப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இலங்கையினுடைய வெளிநாட்டுக் கொள்கை தொடர்பாக வினவப்பட்டது. எந்த ஒரு நாட்டுக்கும் நாங்கள் விசேடத்துவம் வழங்கப்படுவது கிடையாது. சிறிய நாடு பெரிய நாடு என்று நாங்கள் கவனிக்கப் போவதில்லை. குறிப்பாக வேர்ல்ட் பேங்க் அதே போன்று ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய உதவிகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. தற்பொழுது உலக வங்கி 200 மில்லியன் அமெரிக்க டாலர் இலங்கைக்கு உதவியாக வழங்கியிருக்கின்றது. இந்தியா அதே போன்று சீனா ஆகிய நாடுகளோடு நாங்கள் ஒரே வகையான கொள்கையிலே நாங்கள் செயற்பட இருக்கின்றோம். அதாவது இம்மாத இறுதியில் சீனாவினுடைய மிலிட்டரி ட்ரைனிங் ஒரு ஷிப் ஒன்று கப்பல் ஒன்று வர இருக்கின்றது. அது இலங்கையினுடைய பாதுகாப்புக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் ஏற்படுத்தப் போவதில்லை என்ற விடயங்களும் இதன் போது குறிப்பிடப்பட்டிருந்தது.
அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் 1 ஒரிஜினல் லாவ்கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு 0779140072.